பூஜ்யாய ஸ்ரீ Raghavendra ய சத்யதர்ம ரதாய ச பஜதாம் கல்பவருட்சாய நமதாம் காமதேனவே. Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் டிசம்பர் மாத ராசி பலன்கள் மொத்தம் முப்பத்தோரு நாட்கள் உள்ளடக்கியது. இந்த டிசம்பர் மாதத்தில் பார்த்தீங்கன்னா டிசம்பர் இருபதாம் தேதி குரு வந்து கடகத்தில் இருந்து வக்கரமாக தான் இருக்கார். அது வக்கரமாகி மிதுனத்துக்கு வருகிறார். டிசம்பர் நாலாம் தேதி பௌர்ணமி திதி வருகிறது. டிசம்பர் பத்தொம்போது அமாவாசை திதி வருகிறது. இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். உங்களுடைய பேர் ஆதரவுக்கு என்றென்றும் நன்றியுடன் நாங்கள் இப்பொழுது ராசிக்குள் செல்லலாம். மீன ராசி அன்பர்களுக்கு வணக்கம். மீன ராசி காலபுருஷனுக்கு பனிரெண்டாவது ராசி. இதில் சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். இந்த மீன ராசி அன்பர்கள் வெளிநாடு யாரெல்லாம் போகணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக போகலாம். பன்னெண்டில் ராகு இருக்கார், உங்களை ஃப்ளைட் ஏற்றி அனுப்பிச்சிடுவார் முதல் வேலையாக. அதனால் யாரெல்லாம் காத்துக்கிட்டு இருக்கிறீங்களோ இப்போ அதை விசாரிச்சிங்க உங்கள் ஆஃபீஸில், கண்டிப்பாக உங்களை அனுப்புவாங்க. இல்லை உயர்கல்விக்காக போகிறீங்களா, இல்லை உத்தியோகத்துக்காக போகிறீங்களா, சொந்த தொழிலுக்காக போகிறீங்களா, எதற்கு செ எதற்காக சென்றாலும் நீங்கள் சாதிக்கத்தான் போகிறீங்க. அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது, குறையே கிடையாது. என்னதான் ஏழரை சனி நடந்தாலும் தாக்கம் இருக்கும். ஜென்ம சனி போயிட்டுருக்கு. சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வாய் சச்சிரவின்றி சனீஸ்வர தேவி இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த ஸ்லோகத்தை சொல்லுங்க. சனிக்கிழமை தோறும் எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள். முதல் டிசம்பர் இருபது தேதி வரைக்கும் சனி பகவானை குரு பகவான் பார்ப்பதால் ஏழரை சனியுடைய தாக்கம் என்பது பெருசாக இருக்காது. ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குரு பார்வை சனிக்கு இல்லை. அப்போ உங்களுக்கு தாக்கம் என்பது அதிகமாக இருக்கும். எச்சரிக்கையோடு செயல்படுங்கள். அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால் கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடு வரும். கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். சமூகத்தில் ஒரு சிலருக்கு அவப்பெயர் கூட வரும்.
ஞாபக மறதி இருக்கும். வயசானவங்க ஒரு ஐம்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு ஞாபக மறதி இருக்கும். ஏதோ இஎம்ஐ கட்டணும்னு நான் கட்ட ம மறந்துட்டுருப்பீங்க. காசு இருக்கும், கட்ட மறந்துடுவீங்க. கரண்ட்டு பில் கட்ட மறந்துடுவீங்க. இது போல் ஏதாவது மறதி இருக்கும். ஏன்னா ஏழரை சனி நடக்குது இல்லையா, ஒரு இதுவாக தான் மந்திரிச்சு விட்ட மாதிரி தானே இருப்பீங்க. அதுதான் அங்கே இருக்கிற நிலைமை. ஆனாலும் இந்த பத்தாம் இடத்து அதிபதி குரு அஞ்சில் இருக்கார், சூப்பர். அதுக்கப்புறம் நாலாம் இடத்துக்கு வந்து பத்தாம் இடத்தை பார்க்க போகிறார். ஸோ பத்தாம் இடத்தையும் பதினோராம் இடத்தையும் குரு பார்ப்பதால் இந்த மீன ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் சூப்பராகவே இருக்கும். தொழிலில் பிரம்மாண்ட வளர்ச்சி இருக்கும். அடுத்த லெவலுக்கு போவீங்க. தொழில் உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கும் பதவி பூர்வ புண்ணியானாம்னு பாட்டே பாடியிருக்காங்க இல்லையா? அப்போது பதவி உயர்வு கிடைக்கும். சமூகத்தில் பேரு புகழ் அந்தஸ்து இதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு காலம். எண்ணிய செயல் ஈடேறப் போகிறது. தொட்டதெல்லாம் தொடங்கப் போகிறது. தொடாத விஷயங்கள் கூட கைகூடி வரப்போகிறது. அதுதான் உண்மை. வெற்றி ஸ்தானத்தில் கேது பகவான் இருக்கார். உங்களுக்கு எதிரிகளே ஏழரை சனி நடந்தாலும் எதிரிகளே இல்லை. எதிரிகளை துவம்சம் பண்ணுவீங்க, ஓட ஓட வரட்டுவீங்க. கடன் சுமை இருந்தால் படிப்படியாக குறையும். கடனே இல்லைன்னா புதுசாக கடன் வாங்கிங்க, வீட்டு சுப செலவுக்கு வரும். மற்றபடி நீங்கள் வேலை பார்க்குற இடத்துல எல்லோரும் உங்களுக்கு ஆதரவாக உறுதுணையாக இருப்பார்கள். மற்றபடி நாலுக்குடையவன் எட்டாம் இடம் ஒன்பதாம் இடம் பத்தாம் இடம்னு வந்துடுறார் புதன். மூணு ராசிகளில் சஞ்சாரம் சஞ்சாரம் செய்கிறார். ஆறு நாள் துலாம், விருச்சிகத்தில் இருபது, கடைசி ஆறு நாள் தனுசு. குரு பார்வையில் இருக்கார். ஸோ எட்டாம் மறைந்த புதன் நிறைந்த தனம். அந்த ஆறு நாள் தான் மறையிறார், அதுக்கப்புறம் மறைவு இல்லைங்களே. ஒன்பதாம் இடம் பத்தாம் இடம் வருது இல்லையா? அப்போ அந்த பத்திரிகை துறை, மீடியா துறை, எழுத்துத்துறை, சுக்கிரனையும் குரு பார்க்கிறார். சுக்கிரனுடைய நிலையும் சிறப்பாக இருக்குது. சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரி, இன்சூரன்ஸில் வேலை பார்க்கக்கூடியவர்கள், இன்சூ ஃபைனான்ஸில் வேலை சொந்தமாக செய்யக்கூடியவர்கள், இல்லை அதே நேரத்தில் வங்கிகளில் பணியாற்றும் அன்பர்களுக்கும் எல்லாம் சிறப்பாக இருக்கும். செவ்வாயுடைய நிலை சிறப்பாக இருக்கும். இருபத்தஞ்சி நாள் குரு வீட்டில் அமர்ந்து கு குருவால் பார்க்கப்படுகிறார். அதே நேரத்தில் நாலாம் வீட்டை குரு பார்க்கிறார். சூப்பர். வீடு மனை வாங்க முற்படும் அன்பர்களுக்கு கண்டிப்பாக வீடு வாங்குவீங்க, பிளாட்டு வாங்குவீங்க, வீடு கட்டுவீங்க. ஏதோ ஒன்று உங்கள் அபிலாஷை, நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது நடந்தேறுமா? நடந்தேறும். மற்றபடி ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடியவர்கள், செங்கல், மணல், ஜல்லி, ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் பணியாற்றுபவர்கள், காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள், கடைநிலை ஊழியர்கள், இன்னும் பிற அரசு ஊழியர்கள், தனியார் துறையில் வேலை பார்க்கக்கூடியவர்கள், பிரைவேட் செக்யூரிட்டி என்று சொல்லக்கூடிய தனியார் துறையில் யூனிஃபார்ம் போட்ட அன்பர்கள், ரசாயன பிரிவில் மெடிக்கல் ஃபீல்டில் வேலை பார்க்கக்கூடியவர்கள், விவசாயத்துறையில் பணியாற்றுபவர்கள், வழக்கறிஞர்கள், ஜோதிடர்கள், ஆன்மீக பிரிவில் பணியாற்றுபவர்கள், ரிஷிகள், முனிகள், குருமார்கள், ஜோதிடர்கள், இவங்க எல்லாருக்குமே இந்த மாதம் சிறப்பாக அமையப்போகிறது. சாதிப்பீர்களா என்று சொன்னால் கண்டிப்பாக சாதிப்பீங்க. மூணாம் இடத்தை சனி பார்ப்பதால் இளைய சகோதரத்துக்கும் உங்களுக்கும் ஆகாது. எச்சரிக்கையாக இருந்துக்குங்க. சண்டை போடக்கூடிய நிலை இருக்கும். இல்லை அவங்களுக்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்பட்டு மருத்துவ செலவுகள் வைக்கும். மற்றபடி எடுக்கிற காரியம் தாமதமாகுமே ஒழிய தடையாகாது, சக்சஸாக முடியும் என்று சொல்லலாம். பத்தாம் இடம் தொழில் ஸ்தானத்தை சனி பகவான் பார்க்கிறார். தொழிலில் கடுமையான ஒரு டென்ஷன் இருக்கும், பரபரப்பு இருக்கும், அதிகப்படியான உழைப்பு தேவைப்படுகிறது. மேலே மினிக்கே வேலை பார்க்க முடியாது, நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ண வேண்டிய சூழ்நிலை இருக்கும். உண்ண, டீ சாப்பிட இதெல்லாம் நேரம் இருக்காது. அந்த அளவுக்கு பிஸி ஷெடியூல். சொந்த தொழில் பண்ணால் கூட ஏதோ ஒரு ரூபத்தில் உங்களுக்கு டைம் அதிகமாகிடும். எச்சரிக்கையாக இருக்குங்க. கொஞ்சம் இந்த மீன ராசிக்கு பதினஞ்சு, பதினாறு, பதினேழு சந்திராஷ்டம நாட்கள் வர இருப்பதால் எச்சரிக்கையோடு இருந்து கொள்ளுங்கள். வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்க பன்னெண்டில் ராகு நிச்சயமாக நல்லது செய்வார். ஓம் அமிர்த ராகுவே போற்றி அப்படின்னு ஆயிரத்தி எட்டால சொல்லுங்கள். துர்க்கையை வழிபாடு செய்து கொள்ளுங்கள். மற்றபடி சக்கரத்தாழ்வாருக்கு நெய் தீபம் போடுங்கள். குடும்பத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் சண்டை சச்சரவு எதுவும் வராது. இது கார்த்திகை மாதம் என்பதால் சோளிங்கர் மலை போயிட்டு அங்கே போயிட்டு யோக நரசிம்மர், யோக ஆஞ்சநேயரை வழிபாடு பண்ணிட்டு வாங்க. எந்த ஒரு பிரச்சனையும் உங்களுக்கு வராது. மாறாக நல்லது நடக்கக்கூடிய சூழல்.
எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மீன ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த டிசம்பர் மாத கிரகங்கள் எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஆண்டவனை பிரார்த்திக்கிறோம். நன்றி. வாழ்க வளமுடன்.